ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டுக்கு டிஃபனுக்கு சிகப்பரிசி அடை செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த சிகப்பரிசியில் செய்கிறது நார்மல் அரிசியோட சிகப்பரிசி உடம்புக்கு நல்லது. அது கடைகளில் அப்படியே விற்கிது, அதை வாங்கிட்டு எடுத்துக்கலாம். செய்கிறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Welcome to my channel Sangu's Vlogs. இந்த சிகப்பரிசி இப்போது நான் ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் எடுத்துகிட்டு அதோட கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், பச்சை பயிறு முழு முழு பச்சை பயிறு அது ஒரு டம்ளர், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டம்ளர் உடைச்ச உளுந்து தோல் எடுக்காதது அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பச்சரிசி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மூணு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பச்சை பயிறு இருக்கிறதுனால இந்த சிகப்பரிசியும் ஊறுறதுக்கு லேட்டாகும். அதனால் மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து ஒரு பத்து காஞ்ச மிளகா அந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்றேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு கால் மூடி அளவுக்கு நான் அந்த தேங்காயை பல்லு பல்லாக ஆக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச சிகப்பு மிளகாயும் சேர்த்துட்டு அரிசி பருப்புங்களை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போ ரெண்டு டைமாக போட்டுக்கிறேன். அதை அரைச்ச பிறகு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா வந்து உங்களுக்கு ரோ ரோஸ்ட்டாக வரும் நல்லா. இப்போ ரெண்டு டைம் அரைச்சதையும் சேர்த்து எடுத்துட்ருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி, எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து கலக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம்.
இதில் சோம்பு சேர்க்குறவங்களும் சேர்த்து அரைச்சிக்கலாம். சோம்பு எங்கள் வீட்டில் எங்களுக்கு பிடிக்காது, அதனால் சோம்பு போடாமல் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு அரைக்கணும். கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நிரவி விட்டுறதுக்கு வராது. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தோசைக்கல் வச்சுக்கிறேன். கல் நல்லா காயணும். அதுக்கு முன்னாடி கல் மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா நிற நிறைய விட்டுட்டு தோசைக்கு சரி. இப்போ நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா நைஸாக நிறைய விட்டுக்கலாம். இதில் வெங்காயம் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை மேலால் அப்படி நல்லா நிறைய தூவி விடணும். தூவிட்டு இதை வந்து வெங்காயத்தை மாவோடு சேர்த்து வெங்காயத்தை மாவோடு சேர்த்து கலந்தும் ஊற்றலாம். ஆனால் அந்த மாதிரி ஊற்றும்போது கொஞ்சம் கனமாக வர மாதிரி இருக்கும். ரொம்ப நைஸாக ஊற்ற முடியாது, வேகிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்து இந்த மாதிரி ஊ தோசையாக ஊற்றிட்டு அதுக்கு பிறகு வெங்காயம் போடலாம். ஆனால் இதுலேயும் ஒரு இது என்னென்னா, நம்ம திருப்பி போட்டு எடுக்கும்போது இந்த வெங்காயம்லாம் கீழே அப்படியே உதிர்ந்துடும் அதில். அதனால் இது பாதி நல்லா வெ பாதி வெந்த பிறகு வெங்காயத்தை நல்லா அமுக்கி விட்டுடலாம். விட்டுட்டு ஒரு நாலஞ்சு இடத்துல கரண்டி இலையை அப்படியே ஓட்டை போட்டு அதில் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றணும். இந்த அடையினால கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றிட்டு நல்லா செவந்து வரும். நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டோன்னா போட்டுட்டு அப்போயும் நல்லா கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அமுக்கி விடணும். அமுக்கி விட்டாக்கா அந்த வெங்காயம் கொஞ்சம் அமுங்கின மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு நல்லா வெந்த பிறகு எடுத்துக்க வேண்டியதான். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா மிளகா பொடி, இல்லை சாம்பார் கூட இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். சட்னிங்க இதோட எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே செட் ஆகும். நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான அடை தோசை ரெடி. நீங்களும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என் சேனல் வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.